மூர் மார்க்கெட் அல்லிக்குளம் அனைத்து வியாபாரிகள் பொதுநல சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். மூர் மார்க்கெட் அல்லிக்குளம் VP hall அருகில் நகர விற்பனை குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட 41 கடைகளை எவ்வித முன் அறிவிப்பும் இன்றி புல்டோசர் வைத்து இடித்து வியாபாரிகளை நடுத்தெருவில் நிறுத்தியதை கண்டித்து மூர் மார்க்கெட் அல்லிக்குளம் அனைத்து வியாபாரிகள் பொதுநல சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் MV Krishnan தலைமையில் நடைபெற்றது. கண்டன உரை C.திருவேட்டை. சிறப்பு அழைப்பாளர்கள் நகர விற்பனை குழு உறுப்பினர்கள் முஸ்தபா, பலராமன், கிருஷ்ணமூர்த்தி, முகமது, ஷாகுல் அமீத், பாக்யலட்சுமி, மணி, புரசை மூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் 5, 8, 9 ஆகிய மண்டலங்களில் வெற்றி பெற்ற வெண்டிங் கமிட்டி உறுப்பினர்கள் என பெருந்திரளாக கலந்து கொண்டு முழக்கங்கள் எழுப்பினர்.
பகுதியிலே, மூர் மார்க்கெட் பகுதியிலே 41 கடைகளை, சாலையோர கடைகளை புல்டோஸ் வைத்து உடைத்ததை வன்மையாக கண்டிக்கின்றோம், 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 வன்மையாக கண்டிக்கின்றோம். நீதிமன்ற உத்தரவு பெற்று, நீதிமன்ற உத்தரவு பெற்று நகர விற்பனை குழுவினரால் ஒதுக்கீடு செய்த 41 கடைகளை அத்து மீறி சேதப்படுத்திய, அத்து மீறி சேதப்படுத்திய மாநகராட்சியை கண்டிக்கின்றோம், மாநகராட்சியை கண்டிக்கின்றோம். தமிழக அரசே காவல்துறையே, தமிழக அரசே காவல்துறையே, நீதிமன்ற தீர்ப்பினை, நீதிமன்ற தீர்ப்பினை காலில் போட்டு மிதித்திட்ட மாநகராட்சி அதிகாரி மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. நீதி கேட்ட கண்ணகிக்கு சிலை வைத்த சர்க்காரே, திராவிட மாடல் சர்க்காரே, எங்கே நீதி, எங்கே நீதி? சாலையில் நின்று கேட்கிறோம், வியாபாரிகள் கேட்கிறோம், எங்கே நீதி, எங்கே நீதி? கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். நீதிமன்ற உத்தரவு பெற்று, நீதிமன்ற உத்தரவு பெற்று மூர் மார்க்கெட் பகுதியிலே, மூர் மார்க்கெட் பகுதியிலே வியாபாரம் செய்த கடைகளை புல்டோஸ் வைத்து உடைத்ததை வன்மையாக கண்டிக்கின்றோம். எச்சரிக்கை, எச்சரிக்கை. மாநகராட்சி அதிகாரிக்கு எச்சரிக்கை செய்கின்றோம், எச்சரிக்கை செய்கின்றோம். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம். வியாபாரி சங்க ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், சிறக்கட்டும்.
இந்த நிகழ்விலே மிக முக்கியமாக இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிட விரும்புகின்றோம். இந்த நிகழ்ச்சியிலே, இந்த போராட்டத்திலே, இந்த நிகழ்வுக்கு ஆதரவு களமாக கம்யூனிஸ்ட் கட்சி உடன் இருக்கிறது என்று தோழர் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அவர்களோடு மனிதநேய ஜனநாயக கட்சியும் உடன் இருக்கிறது, மனிதநேய மக்கள் கட்சியும் உடன் இருக்கிறது, இந்திய தௌஹீத் ஜமாத் உடன் இருக்கிறது, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் உடன் இருக்கிறது. இதையெல்லாம் நாங்கள் சொல்லிக் கொள்ள விரும்புகின்றோம். அடுத்ததாக இந்த போராட்டத்தினுடைய அறிவிப்பு நேற்று வெளியானது. நேற்று மதியம் இந்த போராட்டத்தினுடைய அறிவிப்பை வெளியிட்டு இந்த பகுதியில் உள்ள 1000க்கும் மேற்பட்ட கடைகளை நாங்கள் மூடி எங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்துள்ளோம். நாங்கள் மாநகராட்சி அதிகாரிக்கும் காவல்துறையினருக்கும் கேட்டுக்கொள்ள விரும்புவது என்னவென்றால், எங்களுக்கு இடித்த கடையை கட்டி கொடுத்து விடுங்கள். இடித்த கடையை கட்டி கொடுத்து விட்டால் இந்த நிகழ்வு, இந்த பிரச்சனை இன்றோடு முடிந்துவிடும்.
கீழே கொண்டு விற்கிறது என்பதுதான் உங்கள் சட்டமா? நாங்கள் விடமாட்டோம். இந்த சட்டத்தை மீறிய நடவடிக்கை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்களுக்கு நிச்சயமாக உடனடியாக 41 கடைகள் வியாபாரம் செய்வதற்கு அனுமதிக்க வேண்டும். எடுத்து போன பொருட்களை திருப்பி கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் அதற்கான நஷ்டஈடு நிச்சயமாக நீங்க தர வேண்டியிருக்கும். இப்படிப்பட்ட நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கமிஷனரையும் மாநகராட்சியும் கண்டிப்பாக சட்டபூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதையும் இந்த கண்டன கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டு அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.